அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருவிழா. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று உழவர்களின் சிறப்பை திருவள்ளுவர் விளக்குகிறார். உழவர்கள் தம் உழவு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும் கதிரவனுக்கும் நன்றி செலுத்தும் நன்னாளே பொங்கல் திருநாளாகும். தமிழர் திருநாள், உழவர் திருநாள், அறுவடை திருநாள் என்று எல்லாம் இந்நாள் போற்றப்படுகிறது. ஜாதி, மதம் வேறுபாடு இன்றி தமிழர்கள் அனைவரும் கொண்டாடும் விழா பொங்கல் விழாவாகும். பொங்கல் விழா மூன்று நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மார்கழி திங்கள் இறுதியில் வீட்டை வெள்ளையடித்து அழகுபடுத்துவர். மார்கழி திங்கள் இறுதி நாளில் பழையனவற்றை அகற்றுவர். போகி பண்டிகையாக கொண்டாடுவார்கள். வீட்டு வாயில்கள் தோரணங்கள் கட்டி வண்ணமிகு கோலம் இடுவார்கள். தைத்திங்கள் முதல் நாள் அன்று வழிகரை பொழுதில் தமிழர்கள் எழுந்து நீராடி புத்தாடை அணிவர். மஞ்சள் கொத்து கட்டி புதுப்பானையில் பாலை ஊற்றி பச்சரிசி இட்டு பொங்கலிடுவர். பால் பொங்கி வரும் வேளையில் மக்கள் மகிழ்ச்சியுடன் பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்வர். பொங்கலுடன் தேங்காய், பழம், கரும்பு ஆகியவற்றை கதிரவனுக்கு படைத்து வணங்குவர். பின்னர் பொங்கல் உண்டு மகிழ்வார்கள். ஒருவருக்கு ஒருவர் பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக் கொள்வார்கள். தைத்திங்கள் இரண்டாம் நாள் மாட்டுப்பொங்கல் நன்னாளாகும். உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி காட்டும் விழாவே மாட்டுப்பொங்கல் விழாவாகும். மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டுவார்கள். மலர்களை சூட்டுவார்கள். பொங்கலிட்டு பொங்கலையும் கரும்பையும் வைத்து வழிபட்டு மாடுகளுக்கு பொங்கலையும் கரும்பையும் கொடுத்து மகிழ்வார்கள். அன்று தமிழர்களின் வீர விளையாட்டான மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டு ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு என்று அழைக்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள அலங்காநல்லூர் என்னும் ஊரில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு மிகவும் சிறப்பான விழாவாகும். தைத்திங்கள் மூன்றாம் நாள் காணும் பொங்கல் ஆகும். மக்கள் தங்கள் உறவினர்களுடன் சுற்றுலா இடங்களுக்கு சென்று மகிழ்வார்கள்.
நாள்தோறும் உழைக்கும் காலைக்கும் களைத்து போகும் மக்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துகிறது. மக்கள் தங்களுடைய இருக்கும் ஜாதி, மதம், பொருளாதாரம் வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையுடன் விழாவை கொண்டாடுகின்றனர். இதனால் ஒற்றுமை உணர்ச்சி ஓங்குகிறது. தமிழர்களுடைய நன்றி மறவா பண்பையும் தமிழர் பண்பாட்டையும் இவ்விழா விளக்குகிறது. தமிழர்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்று கொண்டாடும் விழா பொங்கல் விழாவாகும். இவ்விழாவின் மூலம் தமிழர்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி.